பொதுவாக ஒரு ஊழியக்காரன்னா அவருடைய பிரதான நோக்கம் எதுவாக இருக்கணும்னா, கர்த்தருக்கு நேராக, கர்த்தருடைய நோக்கங்களுக்கு நேராக ஜனங்களை வழி நடத்தணும். இதுதான் நோக்கம். இந்த நோக்கம் அவர்கிட்ட இருந்தால் அவர்கிட்ட சில விஷயங்கள் இருக்கணும். ஒன்று, ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கையின் பின்னணி இருக்கணும். கர்த்தருக்கு தன்னை அர்ப்பணித்த, இப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய சீடர்களை தெரிந்து கொண்டு அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற பொழுது அந்த அர்ப்பணிப்பின் ஆழத்தை எவ்வளவு டீப்பாக சொல்லுகிற பாருங்கள். ஒருவன் என்னை பின் செல்ல விரும்பினால், லூக்கா 9:23, ஒருவன் என்னை பின் செல்ல விரும்பினால் அவன் தன்னை வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்தொடரணும். அப்போது ஆண்டவருக்காக சேவை செய்கிறதுக்கு அதற்கு என்ன தேவைப்படுதோ அது எல்லாவற்றுக்கும் தன்னை அர்ப்பணிக்கிற ஒரு மனநிலை ஒருத்தருக்கு இருக்கணும். இந்த அர்ப்பணிப்பு. இரண்டாவது, அவருக்கு சத்தியத்தை அறிகிற அறிவு இருக்கணும். சத்தியம்னா என்ன? சத்தியத்தை அறிகிற அறிவு இருந்தால் தான் தேவனை அறிகிற அறிவு வரும். சத்தியத்தை அறிகிற அறிவு இல்லைன்னா யாரையும் கர்த்தருக்கு நேராக வழி நடத்த முடியாது. தேவனை அறிகிற அறிவு இல்லைன்னு சொன்னால் யாரையும் கர்த்தருடைய நோக்கங்களுக்கு நேராக கொண்டு செல்ல முடியாது. அப்போ அர்ப்பணிப்பு வேணும். இரண்டாவது, சத்தியத்தை அறிகிற அறிவு வேணும். மூன்றாவது என்னவென்று பார்க்கும் பொழுது ஒரு சாட்சி வாழ்க்கை. ஒருத்தர் நான் அர்ப்பணித்திருக்கேன்னு சொல்கிறாரு, சத்தியத்தை அறிந்திருக்கேன்னு சொல்கிறாரு. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அவர் பிரசங்கம் பண்ணுறதை வச்சு மட்டும் கண்டுபிடிக்க முடியுமா? எவ்வளோ நல்ல பிரசங்கத்தை பண்ணாலும் கூட சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் பிரசங்கம் எல்லாரும் தான் பண்ணலாம், எல்லாரும் தான் மேடையில்னு பேசலாம், அது பெரிய மேட்டர் இல்லை அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ நமக்கு ஒரு சாட்சி வாழ்க்கை இருக்கணும். இல்லை இந்த ஆள் பிரசங்கம் பண்ணுறது மட்டும் இல்லை, ஒரு வாழ்க்கை நல்லா தான் இருக்குது அப்படி சொல்கிற அளவுக்கு ஒரு சாட்சி வாழ்க்கை வேணும். 1 கொரிந்தியர் 11ஆம் அத்தியாயம் 1ஆம் வசனத்தில் அப்போஸ்தலன் பவுலுக்கு அப்படிப்பட்ட ஒரு சாட்சி வாழ்க்கை இருந்தது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எல்லாம் கிறிஸ்துவ பின்பற்றணும்னு சொல்லலை, இல்லை என்ன பின்பற்றணும்னு சொல்லலை. அவர் வந்து தைரியமாக சொல்கிறார், என்ன பின்பற்றுங்க அப்படிங்கிறார். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாருன்னா, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல. அப்போது அவர் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போலன்னு சொல்கிறவங்கள அந்த ஜனங்கள் வந்து அவர் கிறிஸ்துவை பின்பற்றுகிறத பார்க்க முடியுது. அதான் சாட்சி வாழ்க்கை. இதுதான் அப்போஸ்தலனுடைய 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், பரிசுத்தாவி உங்கள் மேலே வருகிற பொழுது நீங்களெல்லாம் எனக்கு சாட்சிகளாக மாறுவீர்கள். அப்போது அப்போஸ்தலன் பவுல் கூட தீத்துக்கு தான் சொல்லிக் கொடுக்குறார். 2 அத்தியாயத்தினுடைய தீத்து 2:7 வாசிக்கும்போது, நீயே எல்லா நற்கிரிகளுக்கும் உன்னை மாதிரியாக வைக்கணும் அப்படி சொல்கிறார். அப்போது என்ன பார்க்குறோன்னு சொன்னால், அர்ப்பணிப்பு, சத்தியத்தை அறிகிற அறிவு, மூன்றாவது ஒரு சாட்சி. இந்த மூன்று அவசியம். இவங்க தான் கர்த்தருக்கு நேராக மக்களை நடத்துவாங்க. இவங்க தான் கர்த்தருடைய நோக்கங்களுக்கு நேராக நடத்துவாங்க. ஆனால் இன்றைக்கு நிறைய காரியங்கள் தலைகீழாக நடக்கிறது. இன்றைக்கு நிறைய பேர் வந்து அர்ப்பணிப்பு உள்ளவர்கள் அல்ல, சத்தியத்தை அறிகிற அறிவு உள்ளவர்கள் அல்ல.
அதுபோல் சாட்சி வாழ்க்கை உள்ளவர்களும் அல்ல. ஆனால் இவங்க வந்து பெரிய அளவில் கூட ஊழியங்கள் செய்ய முடியுது, பெரிய சபைகளெல்லாம் உருவாக்க முடியுது. இதில் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? அர்ப்பணிப்பும் சத்தியத்தை அறிகிற அறிவும் அதுபோல் வந்து சாட்சி வாழ்க்கை இல்லாதவங்க ஒருபோது கர்த்தருக்கு நேராக மக்களை நடத்த முடியும். இவங்க என்ன போதனை பண்ணாலும் சரி, என்ன ஆராதனை நடத்தினாலும் சரி, என்ன ஜெபம் நடத்தினாலும் சரி, என்ன வல்லமையை வெளிப்படுத்தினாலும் சரி, இவங்க என்ன செய்ய முடியாது? They cannot lead the people towards God and also his purpose. நடத்த முடியாது. ஆனால் என்ன நடக்கும்னா, இவர்கள் தங்களை நோக்கி மக்களை வரவழைக்க முடியும், தங்களுடைய நோக்கங்களை நோக்கி மக்களை வரவழைக்க முடியும். அதுதான் இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் அதிகமாக நடக்கிறத பார்க்க முடியுது. அதாவது ஒரு 15, 20, 25 வருஷங்களுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நிறைய ஊழியக்காரங்கள்ட்ட அர்ப்பணிப்பு இல்லை, சத்தியத்தை அறிகிற அறிவும் இல்லை, அதாவது தேவனை நோக்கி அதை நடத்துகிற அந்த உணர்வும் இல்லை, சாட்சி வாழ்க்கையில் இப்படி கொஞ்சம் பேர் இருந்தாங்க. ஆனால் அவங்க பெரிய அறிவாளிகள் கிடையாது, பெரிய ஸ்மார்ட்டும் கிடையாது, ரொம்ப திறமை பிரசங்கம் பண்ண தெரிஞ்சவங்க அல்ல. ஆனால் இவங்க எப்படி வந்து தங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றுக்கு ஏதுவாக இந்த ஊழியத்தை பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு சொன்னால், தங்களை வந்து வரங்கள் பெற்றவளாக காண்பிப்பாங்க. குணமாக்கு வரம் இருக்குது, பிசாசுகளை துரத்துற வரம் இருக்குது, அப்புறம் வெளிப்பாடு வரம் இருக்குது, தீர்க்க தரிசன வரம் இருக்குது, பெரிய அபிஷேகம் என்கிட்ட இருக்குது, அந்த மாதிரி சொல்லி ஜனங்களை என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தவறாக வழி நடத்துவாங்க. ஏன்னா இவங்ககிட்ட பெரிய திறமைகள்லாம் கிடையாது, கல்வி அறிவும் பெருசாக கிடையாது, ரொம்ப லாங்குவேஜ் பவரும் கிடையாது, ரொம்ப வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்லும் கிடையாது, ரொம்ப வந்து ஸ்பீக்கிங் ஸ்கில்லும் கிடையாது, எலக்வன்சியும் கிடையாது. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மக்கள் வந்து இவங்ககிட்ட ஏதோ ஒரு வரம் இருக்குது, வல்லமை இருக்குது, குணமாக்க ஆற்றல் இருக்குது, இவர் வந்து பிசாசுகளை துரத்துவார், இவர்கிட்ட ஒரு மேட்டரை போய் சொன்னால் உடனே பைபிள் வந்து ஒரு வசனத்தை எடுத்து கொடுத்து கடவுளை சுத்த சொல்லுவார், இந்த மாதிரி ஒரு மாயை ஏற்படுத்திட்டு தான் இதில் நிறைய பேர் வந்து தவறான ஆவிகளால் வழி நடத்தப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. இந்த காலத்தில் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த கேட்டகரியில் இப்போது நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள் எப்பொழுதும் தங்களதில் அபிஷேகம் இருக்கிறதா, அக்னி இருக்கிறதா, வல்லமை இருக்கிறதா, தீர்க்க தரிசனம் வர இருக்கிறதாக, வெளிப்பாடு வர இருக்கிற நிறைய சொல்லுவாங்க. இவங்க எந்த கேட்டகரி நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இவங்க வந்து பெரிய திறமையாளர்கள் கிடையாது, பெரிய அறிவாளிகள் கிடையாது, பெரிய கல்வியாளர்கள் கிடையாது, ரொம்ப பிரில்லியன்ட் ஒன்றும் கிடையாது. ஆனால் சில மக்களுக்கு தங்களிடத்தில் ஒரு பெரிய ஆற்றல் இருக்கிறது போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்து அதன் மூலமாக தங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்கிறவர்கள். இதில் இந்த காலத்தில் இன்னொரு குரூப் நம்ம பார்க்க முடியுதுன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலங்களில் ஊழியங்களுக்கு வந்தவர்களில் அநேகர் இடத்துல என்ன பார்க்க முடியும்னா நல்ல திறமையை பார்க்க முடியுது. ஒன்று, நல்ல வெல் எஜுகேட்டட், ஓரளவுக்கு நல்லா படிச்சிருக்கிறாங்க, நல்ல ஒரு லாங்குவேஜ் ஸ்கில்லெல்லாம் இருக்குது, நிறைய லாங்குவேஜஸ் எல்லாம் அவங்களால நல்ல முறையில் பேச முடியுது. எஸ்பெஷலி இங்கிலீஷெல்லாம் வந்து அவங்களால பேச முடியும்.
அது மட்டும் இல்லை, நல்ல ஸ்மார்ட். அதாவது சமகாலத்தில் இப்போ செக்குலர் வேர்ல்டில் நிறைய சினிமாக்கள் பார்த்து, நிறைய டிவி ஷோக்கள் பார்த்து இந்த மாதிரி பழகிறவங்களுடைய அந்த டாக் ஸ்டைல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப கன்வின்சிங்காக இருக்கும், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டைல் இப்போது நிறைய கிறிஸ்தவ ஊழியர்கள்ட்டையும் இருக்குது. அது மட்டுமல்ல, நல்ல ஸ்கில் இருக்குது, டேலண்ட்ஸ் இருக்குது, பிரில்லியன்ஸ் இருக்குது, நல்ல எஃபிஷியன்சி இருக்குது. உதாரணமாக நல்லா பாடுவாங்க, பாட்டுத்திறன், நல்ல மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு போடுவாங்க, அதை மாதிரி ஒர்ஷிப் நடத்துவாங்க, மக்களை வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, கூட்டங்கள் நடத்துவாங்க. அது மாதிரி யூத்துங்களுக்கு பேசணுமா அதுக்கேற்றபடி நல்லா பேசுவாங்க, மற்றவங்களுக்கு பேசணுமா அதுக்கேற்றபடி. இப்போ இருக்கிற அந்த குரூப் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏதோ எங்கிட்ட வரம் இருக்குது, வல்லமை இருக்குது, ஆற்றல் இருக்குன்னு அதை மட்டும் சொல்கிறவங்க இல்லை, இவங்ககிட்ட நல்ல திறமைகள் இருக்குது, நல்ல விதமான பல அறிவாற்றல் இருக்குது, திறமையாக பேச முடியுது. ஆனால் இந்த திறமைகள் எல்லாவற்றையும் வைத்து கொண்டு அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, பொய்யாக ஒரு தோற்றத்தை கொடுக்குறாங்க. ஆண்டவர் வந்து எங்களுக்கு பெரிய வரங்களை கொடுத்திருக்கிறார், பெரிய திறமைகளை கொடுத்திருக்கிறார் அப்படி சொல்லி பொய் தோற்றத்தை உருவாக்குறாங்க. ஆனால் இவர்களிடத்தில் இருக்கிறது வந்து அவர்களுடைய சுய ஆற்றல்கள் தான். இந்த சுய ஆற்றல்களை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வியாபாரமாக்குறாங்க. ஏன்னா இந்த ஆற்றல்களை வைத்துக்கொண்டு அது அந்த ஆற்றல் இருக்கணும், ஆனால் இதுக்கு பின்னால் அர்ப்பணிப்பு இருக்கணும், இதுக்கு பின்னால் சத்தியத்தை அறிகிற அறிவு இருக்கணும். எவ்வளோ பெரிய எஜுகேட்டடாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய வெரி குட் சிங்கராக இருந்தாலும் சரி, மியூசிஷியனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்தாலும் சரி, உனக்கு நல்ல ஒரு கமிட்மெண்ட்டு ஒன்று வாழ்க்கையில் ஒரு சாக்ரிஃபைஸ் இருக்கணும், ஒரு அர்ப்பணம் இருக்கணும். அது இல்லைன்னு சொன்னால் நீ ஆண்டவருடைய நோக்கத்தை யாரையும் நடத்த முடியாது, ஆண்டவர் பயன்பட முடியாது. அதே போல் சத்தியத்தை அறிகிற அறிவு இருக்கணும். எவ்வளோ திறமையாக பேச முடிஞ்சாலும் சரி, ஜனங்களிடத்தில் வந்து நம்ம ரொம்ப திறமையாக அவர்களோடு நாம் காரியங்களை பகிர்ந்து கொள்ள என்றாலும் சரி, சத்தியத்தை அறிகிற அறிவு இருக்கணும். அதுபோல் சாட்சி வாழ்க்கை இருக்கணும். இவைகள் இல்லாமல் இருந்தால் இப்போ நம்மிடத்தில் இருக்கிறதான இந்த காரியங்கள் ஆண்டவருக்கு பயன்படாது. ஆனால் இக்காலத்தில் நிறைய பேர் இதை வந்து சரியாக பயன்படுத்துகிறாங்க. எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, கர்த்தரை நோக்கி மக்களை நடத்துறதுக்கு இல்லை, கர்த்தருடைய நோக்கங்களை நோக்கி நடத்துகிறதுக்கு அல்ல, இவர்கள் தங்களை நோக்கி இவர்களை நடத்துகிறாங்க. இதை வியாபாரமாக்குறாங்க. பாடல் திறமைகள் இன்னைக்கு மிக அதிக அளவில் வியாபாரமாக்கப்படுகிறது. இன்றைக்கு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேயே வந்து சில பாடும் திறமை உள்ள வாலிபர்கள் பார்த்திங்கன்னா ஒரு பாடல் போட்டாச்சுன்னா 1 கோடி வரலும் வியூவர்ஸ் வராங்க. அதை வியூ பண்ணுறாங்க, கேட்குறாங்க, ட்ரெண்ட் ஆகிடுது. பாருங்கள், 1 கோடி வியூஸுங்கிறது சாதாரணம் கிடையாது. அதே நேரத்தில் இதே யூடியூப் சேனலை பாருங்கள், நிறைய கிறிஸ்தவ ஊழியக்காரங்க நிறைய பிரசங்கம் பண்ணியிருப்பாங்க, நிறைய பைபிள் ஸ்டடி கொடுத்துருப்பாங்க, நிறைய நேரம் பேசியிருப்பாங்க, பல வருஷம் பேசியிருப்பாங்க. பல வருஷம் பேசினா கூட இவர் ஒரு பாடல் மூலமாக எவ்வளோ வியூவர்ஸை சம்பாதிச்சாரோ அவங்க அத்தனை வருஷமாக ஊழியம் செய்து அத்தனை வியூவர்ஸை பார்த்துருக்கவே மாட்டாங்க. இவங்க எந்த ஒரு எபிசோட் போட்டாலும் ஒரு 500 பேர், 200 பேர், 700 பேர், இல்லைன்னா ஒரு 1000 போட்டாலும் பெரிய விஷயம். ஆனால் இவங்க எத்தனையோ வருஷம் போடான், 1000, 2000, 3000, 4000 வீடியோஸ் போட்டிருப்பாங்க. எல்லாம் போட்டு பார்த்தாலும் 1 கோடிக்குள்ளே வராது மொத்தம் அதை பார்த்தவங்க. ஆனால் இங்கே ஒரே ஒரு பாடல், ஒரு 5 மினிட்ஸ் போடுற பாடல், ஏன்? அதுதான் திறமை.
அந்த பாடுகிற திறமை, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ப்ளே பண்ணுற திறமை. அது மட்டுமல்ல, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆராதனை நிகழ்ச்சி ஒரு பெரிய வியாபாரம். இந்த ஆராதனை நிகழ்ச்சிக்கு ஏற்றபடி பாட்டு பாடி சில பரவச மூட வார்த்தைகளை சொல்லி அதை ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து பென்ட்ரைவில் போட்டு சிடியில் போட்டு இல்லைன்னு சொன்னால் சோசியல் மீடியாவில் போட்டு இந்த மாதிரி நிறைய வீட்டை கொண்டு போகிறவங்களுக்கு நல்ல வியாபாரமாகுது. அப்போ இந்த ஆற்றல்கள் எல்லாம் எதுவாக மாற்றப்படுது சொன்னால் வியாபாரமாக மாற்றப்படுகிறது. இதில் கமர்ஷியல் கமாடிட்டிஸாக கன்வெர்ட் பண்ணப்படுகிறது. இன்றைக்கி நம்ம சமகாலத்தில் இருக்க நிறைய கிறிஸ்தவ ஊழியர்கள், அதில் எஸ்பெஷலி இளம் தலைமுறையினர் இன்றைக்கு விசுவாச சார்ந்த ஊழியத்தை செய்யலை, தங்களுடைய திறமைகளை சார்ந்த வியாபாரத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வியாபாரம் நன்றாக நடக்குது. ஏன்னா அவங்களுடைய பாட்டை ரசிக்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க ஆராதனை நடத்தி அதில் வந்து கடவுளை ஆராதிக்கிற ஒரு என்ன சொல் நிற்பதம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ஆராதனை நடத்தினாலும் இவங்களால் ஆராதிக்க தெரியும். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுபோல் இவங்களிடத்துல பலவிதமான பொய்யான காரியங்களும் இருக்குது. நிறைய பொய் சொல்லுவாங்க. பொய் சொல்லுகிற ஒரு திறமை இருக்குது. ஏன்னா அதுவும் ஒரு பெரிய திறமை தான். பொய் சொல்கிறதுனா பொய் சொல்கிறாங்கன்னு தெரியாமல் பொய் சொல்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பொய் சொன்னால் மற்றவங்க கண்டுபிடிச்சிருவோம், இவன் பொய் தான் சொல்கிறான் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கு இருக்கிற நிறைய ஊழியக்காரங்க பொய் சொன்னால் மக்கள் கண்டுபிடிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு they are very skilled, ablest, ரொம்ப பிரில்லியன்ட், ரொம்ப ஸ்மார்ட், ப்ரூடென்ட், ரொம்ப திறமையாக இருக்கிறாங்க, ரொம்ப அறிவார்ந்தவங்களாக இருக்கிறாங்க. ஆனால் இதில் என்ன நடைபெறுகிறதுன்னு சொன்னால், இவர்களுடைய மொத்த ஊழியங்களினால் கர்த்தருக்கு எந்த பயனும் கிடையாது. ஆனால் கர்த்தருக்கு அவமகிமை தாராளமாக கிடைக்கும். கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படும். இவர்கள் திறமைகளை வியாபாரமாக்குறாள். இதில் என்ன ஒரு விசேஷமான விஷயம்னா, இதையெல்லாம் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். அதனால தான் பொய் சொல்லுகிறது கூட கர்த்தர் கொடுத்த கிருபை போல இவர்களால் காட்டப்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்குறாங்க, திறமையாக கொடுக்குறாங்க. சொல்கிறது பொய், ஆனால் அது கர்த்தருடைய வரம். ஏன்னா கர்த்தர் எங்கிட்ட பேசினார். தீர்க்கதரிசனம் சொல்கிறதெல்லாம் பொய், அது ஒரு திறமை. அதை மாதிரி நிறைய இந்த காலத்தில் இருக்க நிறைய ஊழியக்காரர் பேசும்பொழுது நல்ல அதை நானே செலவில் என்ன அருமையான ஆற்றல் இருக்குது, என்ன அழகாக பேசுகிறாரு. ஆனால் அதுக்கு ஆண்டவருக்கு சம்மந்தம் கிடையாது. ஏன்னா பின்னால் இருக்கிறதெல்லாம் திருட்டுத்தனம், பின்னால் இருக்கிறதெல்லாம் ஒரு கமர்ஷியல் மோட்டிவ். அப்போ பாடல்கள் விலையாக்கப்படுகிறது, வார்த்தை விற்கப்படுகிறது, தங்களுடைய திறமை. இப்போ ஒரு பாருங்கள், அதாவது இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் கூட சிலர் ஆடுறாங்க, நல்ல திறமை தான் ஆடுறாங்க. நிறைய சினிமாக்கள் பார்க்க முடியாது, ஆடவே முடியாது. நிறைய நடன நிகழ்ச்சிகள் பார்க்காம, வேர்ல்டில் வந்து ரொம்ப ஃபேமஸான நிறைய டான்சர்ஸுடைய டான்ஸுகளை பார்க்காம இந்த ஸ்டெப்பெல்லாம் அவங்களால போட முடியாது. அந்த மாதிரி நிறைய போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஆனால் இதில் ஒரு விஷயம் இருக்குது, இவங்களுடைய இந்த திறமைக்கு செக்குலர் வேர்ல்டில் இல்லை சினி ஃபீல்டில் போனால் அவ்வளவு டிமாண்ட் இருக்காது. ஏன்னா இதை விட அங்கெல்லாம் அதிகமான வெல் டேலண்ட் இருக்கான், ரொம்ப ஏபிளஸ்டான பீப்புள் இருக்கிறாங்க. அதனால் இந்த கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் தான் இது எடுபடும். அதனால் சாதாரணமாக பாடியே, சாதாரணமாக நடனமாடியே சாதாரணமாக வார்த்தை பந்தா பண்ணியே, வார்த்தை டயலாக் பண்ணியே இன்றைக்கி கணிசமாக சம்பாதிக்க முடிகிறது. அநேகர் யூடியூப் மூலமாக பார்க்கும் பொழுது கணிசமான சம்பாதிக்க நான் பார்த்தீங்கன்னா பின்னால் இருக்கிறது பொய். எவ்வளவோ காரியங்கள் கர்த்தருடைய பேரில் பொய் சொல்லப்படுகிறது. இதில் இருக்கிற விசேஷம் என்னென்னா, இது கர்த்தர் கொடுத்த வரம். ஜனங்கள் என்ன இருக்கிறாங்க, ஆஹா இந்த சகோதரனுக்கு, இந்த வாலிபனுக்கு ஆண்டவர் எவ்வளோ பெரிய தாளந்துகளை கொடுத்திருக்கிறார், எவ்வளோ பெரிய கிருபை கொடுத்திருக்கிறார். நிறைய கிறிஸ்தவ என்ன நினைக்கிறாங்கன்னா, கிறிஸ்தவ ஊழியத்துக்குள்ளே ஒருத்தர் வந்துட்டாருன்னா அவர்கிட்ட இருக்கிற எல்லா விதமான திறமைகளும் தாளந்துகள், அவரிடத்துல இருக்கிற எல்லா திறமைகளும் வரங்கள் இல்லை. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும் விதமாக ஒருவர் வாழவில்லையா? கர்த்தருடைய வழிகளில் ஒருவர் நடக்கவில்லையா? கர்த்தருக்கேற்ற சாட்சி அவர் இருக்கவில்லையா? கர்த்தரை அறிகிற அறிவை அவருடைய செய்திகள், அவருடைய பிரசங்கம் பிரதிபலிக்கவில்லையா? கர்த்தர் மேல், அதாவது ஜனங்கள் மேல் அவர்களிடத்தில் உண்மையான ஒரு பரிசுத்த தரிசனம் இல்லையா? இவர்களிடத்தில் இருக்கிறது வரங்கள் கிடையாது, அது சுய திறமைகள், தாங்கள் உருவாக்கி கொண்ட திறமைகள், தங்களுடைய நேச்சுரல் டேலண்ட்ஸ் தான் இருக்குது. நிறைய பேர் இந்த தலைமுறையில் உருவாகி வருகிற நிறைய ஊழியக்காரங்க வந்து நல்ல திறமையானவர்கள் தான். அது வந்து வரங்கள் கிடையாது, அது கர்த்தருடைய கிருபை கிடையாது. கர்த்தருக்கேற்றபடி வாழுகிற ஒரு வாழ்க்கை முறை அடையாளத்தை கொன்றாத எவரும் ஆண்டவரால் வரம் பெற்றவர்கள் அல்ல. எனவே இவைகளை குறித்து தரம் பிரித்து கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் பொய் சொல்லுகிறவர்கள் நன்றாக, அதாவது பொருளாதார ரீதியாக பிழைக்க முடிகிறது. அதுபோல் தங்களுடைய திறமைகளை விற்க தெரிந்தவர்கள் நன்றாக சம்பாதிக்க முடிகிறது. அதனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கெட்ட பேரையும் நிறைய சம்பாதிச்சுக்கிறாங்க. பாப்புலாரிட்டி, அதாவது ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபேமஸ்னு ஒரு வார்த்தை வரும், நொட்டோரியஸ்னு ஒரு வார்த்தை வரும். ஃபேமஸ்ன்னு சொன்னால் பொதுவாக நல்ல விஷயங்களை செய்து ஃபேமஸ் ஆகிறது. நொட்டோரியஸ்னால் ஒரு திருடன், ஒருத்தன் கொலகாரன், ஒரு பெரிய கிரிமினல், அவனும் ஃபேமஸ் ஆவான். ரெண்டு பேருடைய பாப்புலாரிட்டி வித்தியாசம் இருக்குது. நீ நிறைய கிறிஸ்தவர்கள் ஃபேமஸாக இருக்கிறாங்க, பாப்புலராக இருக்கிறாங்க. அவங்க actually they are famous, they are notorious. அப்படின்னா தவறான ஊழியத்தில், பொய் சொல்கிற ஊழியத்தில், ஆண்டவருடைய நாமத்தை தேவையில்லாமல் பயன்படுத்துகிற ஊழியங்களை அவங்க பாப்புலராக இருக்கிறாங்க. இவர்களை நீங்கள் பகுத்தறிந்து கொள்ளுகின்ற அளவிற்கு நீங்கள் கர்த்தரை அறிகிற அறிவை உள்ளவராக இருக்கணும். இல்லைன்னா கண்டுபிடிக்கவே முடியாது. எனவே கர்த்தரை அறிகிற அறிவை நாம் பெற வேண்டும். அப்பொழுதுதான் நம்மத்தில் இருக்கிற ஊழியக்காரர்களாம் உண்மையான ஊழியக்காரர்களா இல்லை வியாபாரிகளா, இல்லை என்றால் போலியான ஆவி உடையவர்களா என்று நாம் கண்டறிய முடியும்.